அமெரிக்கா செய்த சம்பவம் ஈரான் தலையில் விழுந்த குண்டு. ஈரானுக்கு நெருக்கடி கொடுக்க ட்ரம்ப் குறிவைக்கப்பட்ட அணு ஆயுத ஆலைகள் குஷியில் israel. திட்டமிட்டபடி இஸ்ரேலிய பணைய கைதிகளை விடுவிப்போம் ஹமாஸ் தகவல். 60க்கும் மேற்பட்ட போராளிகளை கொன்றதாக israel தகவல். மத்திய கிழக்கில் போர் சூழல் நிரம்பியுள்ள நிலையில் ஈரானின் அணு ஆயுதங்கள் மீதே அமெரிக்காவினதும் இஸ்ரேலினதும் கண் காணப்படுகின்றது. அந்தளவிற்கு எப்படியாவது ஈரானின் அணு ஆயுத பலத்தினை முறியடித்துவிட வேண்டும் என்பதற்காக அமெரிக்காவும் இஸ்ரேலும் இணைந்து தங்களால் இயன்ற அனைத்து விதமான சதி வேலைகளிலும் தொடர்ச்சியாக ஈடுபட்டு வருகின்றது. அந்த வகையில் ஈரானில் உள்ள அணு ஆயுத ஆலை மீது தாக்குதல் நடத்த israel திட்டம் தீட்டி வரும் நிலையில் அதற்கு அமெரிக்க ஜனாதிபதி donald trump பச்சை கொடி காட்டியுள்ளதாக அமெரிக்க ஊடகங்கள் தகவல் வெளியிட்டுள்ளன. மத்திய கிழக்கில் போர் பதற்றம் அதிகரித்து வருவதனால் ஈரான் தனது பலத்தினையும் தனது நாட்டினையும் பாதுகாத்துக் கொள்வதற்காக அணு ஆயுத தயாரிப்பில் முழு கவனம் செலுத்தி வருகின்றது. ஈரான் அணு ஆயுத பலம் கொண்ட நாடாக உருப்பெற்றால் அது அமெரிக்காவிற்கும் இஸ்ரேலுக்கும் மிக பெரும் சிக்கலாக அமையும் என்பதால் அமெரிக்கா எதிர்ப்பு தெரிவித்து ஈரான் மீது பொருளாதார தடைகளை விதித்து வருகின்றது. இதன் தொடர்ச்சியாக தற்போது ஜனாதிபதியாக பதவியேற்ற ட்ரம்ப் ஈரானுக்கு நெருக்கடி கொடுக்கும் வகையில் உரிய நடவடிக்கைகளை எடுக்க உத்தரவிட்டுள்ளார். இந்நிலையில் israel ஈரானில் உள்ள அணு ஆலைகளை கண்டுபிடித்துள்ளதாகவும் ஈரானின் அணு ஆயுதங்கள் உள்ள ரகசிய பகுதியின் வரைபடமும் israel வசம் உள்ளதாக கூறப்படுகின்றது. இந்த ஆண்டின் மத்தியில் ஈரானில் உள்ள அணு ஆயுதங்கள் மீது ஏவுகணை வீசி இந்த ஆண்டின் மத்தியில் தாக்குதல் நடத்த திட்டமிட்டுள்ளது. இதற்கு அமெரிக்காவின் முழு ஒத்துழைப்பு அவசியம் என்று அமெரிக்க வெள்ளை மாளிகையிடம் உதவி கோரியுள்ளது. இதற்கு ட்ரம்ப் அரசு பச்சை கொடி காட்டியதாக தகவல்கள் கசிந்திருக்கின்றன. இந்த தகவலை அமெரிக்க உளவுத்துறை மேற்கோள் காட்டி அந்த நாட்டு பத்திரிகைகள் செய்தி வெளியிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. அடுத்து பணைய கைதிகள் விவகாரத்தில் மிரட்டலுக்கு இடமில்லை என்று அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்புக்கு ஹமாஸ் பதிலடி கொடுத்திருக்கின்ற நிலையில் குறித்த இந்த நடவடிக்கையானது போர் நிறுத்த முறிவிற்கு மீண்டும் Gaza மக்களின் நரகத்திற்கும் வழிவகுக்கும் என்பதால் ஹமாஸ் தங்களது முடிவினை மாற்றியிருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. அதாவது திட்டமிட்டபடி மேலும் பல இஸ்ரேலிய பணைய கைதிகளை விடுவிக்க உள்ளதாக ஹமாஸ் அமைப்பு கூறுகின்றது. israel ஹமாஸ் இடையே ஓராண்டாக நீடித்து வந்த போர் தற்காலிகமாக நிறுத்தப்பட்டிருக்கின்ற நிலையில் போர் நிறுத்த ஒப்பந்த அடிப்படையில் ஹமாஸ் தங்கள் வசமுள்ள இஸ்ரேலிய பணைய கைதிகளை விடுதலை செய்ய ஒப்புக்கொண்டது. போர் நிறுத்தத்தின் முதற்கட்டமாக 6 வாரங்களில் 33 பணைய கைதிகளை விடுதலை செய்ய ஹமாஸ் ஒப்புக்கொண்டது. 33 பணைய கைதிகளுக்கு ஈடாக தங்கள் நாட்டு சிறைகளில் உள்ள பலஸ்தீனர்கள் 1904 பேரை israel விடுதலை செய்கின்றது. 6 வார போர் நிறுத்தம் அமலில் உள்ள நிலையில் இதுவரையில் இஸ்ரேலிய பணைய கைதிகளில் 6 பேரை ஹமாஸ் விடுதலை செய்துள்ளது. இதற்கு ஈடாக தற்போது வரையில் 480க்கும் மேற்பட்ட பலஸ்தீனிய கைதிகளை israel விடுதலை செய்துள்ளது. இவ்வாறாக பணைய கைதிகள் பரிமாற்றம் கட்டங்கட்டமாக நடைபெற்றுக் கொண்டிருந்த நிலையில் Gaza விற்குள் கூடாரங்கள் மற்றும் தங்குமிடங்களை israel அனுமதிக்கவில்லை என்றும் போர் நிறுத்த விதிமீறலில் ஈடுபட்டதாகவும் குற்றம் சாட்டி இஸ்ரேலிய பணைய கைதிகளின் விடுதலையில் தாமதத்தை ஏற்படுத்தப் போவதாக ஹமாஸ் தெரிவித்திருந்தது. அதே சமயம் அமெரிக்க அதிபர் டிரம்பின் ஆதரவுடன் பணைய கைதிகள் விடுவிக்கப்படாவிட்டால் மீண்டும் தாக்குதலை தொடங்குவோம் என்று israel அச்சுறுத்தியது. இந்நிலையில் திட்டமிட்டபடி மேலும் பல இஸ்ரேலிய பணைய கைதிகளை விடுவிக்க உள்ளதாக ஹமாஸ் அமைப்பு தெரிவித்துள்ளது. இதன்படி வரும் சனிக்கிழமை 3 இஸ்ரேலிய பணைய கைதிகள் விடுவிக்கப்பட உள்ளதாக ஹமாஸ் கூறுகின்றது. குறித்த இந்த அறிவிப்பு தொடர்பாக israel தரப்பிலிருந்து இதுவரையில் எந்த அறிவிப்பும் வெளியிடப்படவில்லை. ஹமாஸ் அமைப்பின் இந்த அறிவிப்பின் மூலம் Gaza வில் போர் நிறுத்தத்திற்கு பாதிப்பு ஏற்படாது என்று எதிர்பார்க்கப்படுவதாக சர்வதேச ஊடகங்கள் கூறுகின்றன. அடுத்து ஹமாஸின் இந்த அறிவிப்பினை தொடர்ந்து Gaza குடும்பங்கள் போர் நிறுத்தம் நீடிக்க வேண்டும் என்று கூறுவதாக ஐநா கூறுகின்றது. அதன்படி ஐநாவின் மனிதாபிமான விவகாரங்களுக்கான ஒருங்கிணைப்பு அலுவலகம் பல மாதங்களாக இடம்பெயர்ந்த பிறகு தெற்கிலிருந்து Gaza வின் வடக்கே திரும்பிய பல குடும்பங்களை சந்தித்துள்ளதாகவும் அவர்களுக்கு தங்குமிடம் தேவை, குழந்தைகள் மீண்டும் பள்ளிக்கு செல்ல மிகவும் விரும்புகின்றார்கள் என்றும் Gaza வில் உள்ள OCHA குழுவின் உறுப்பினரான ரெனோ நிஜன் ஹியூஸ் கூறுகின்றார். போர் நிறுத்தம் குறித்து Gaza மக்கள் தெரிவித்திருப்பதாவது, முதலில் போர் நிறுத்தம் நீடிக்க வேண்டும் என தெரிவித்திருப்பதாக Gaza வில் உள்ள ஐக்கிய நாடுகள் சபையின் குழுவானது தெரிவித்துள்ளது. அடுத்து மேற்கு கரையில் 3 வாரங்களில் 60க்கும் மேற்பட்ட போராளிகளை கொன்றதாக israel தகவல் வெளியிட்டுள்ளது. 3 வாரங்களுக்கு முன்பு israel தனது பெரிய தாக்குதல்கள் தொடங்கியதிலிருந்து வடக்கு ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரையில் 60க்கும் மேற்பட்ட ஹமாஸ் போராளிகள் அழிக்கப்பட்டுள்ளதாகவும் இஸ்ரேலிய ராணுவம் கூறுகின்றது. மேலும் இஸ்ரேலின் ராணுவ நடவடிக்கைகளில் 210 தேடப்படும் நபர்கள் கைது செய்யப்பட்டதாகவும் கட்டடங்கள் உட்பட சுமார் 30 ஹமாஸ் போராளிகள் உட்கட்டமைப்பு அளிக்கப்பட்டதாகவும் 85 ஆயுதங்கள் பறிமுதல் செய்யப்பட்டதாகவும் 14 வான்வழி தாக்குதல்கள் நடத்தப்பட்டதாகவும் israel தனது ராணுவ அறிக்கையில் கூறுகின்றது. இது மாத்திரமன்றி நோர்ஷாம் சகதிகள் முகாமில் நேற்று நடந்த நெருங்கிய மோதலில் 3 பலஸ்தீனிய போராளிகளை இஸ்ரேலிய வீரர்கள் கொன்றதாகவும் ஆக்கிரமிக்கப்பட்ட Palestine பகுதிகள் முழுவதும் பயங்கரவாதத்தை முறியடிக்க தொடர்ந்தும் பணியாற்றுவதாகவும் இஸ்ரேலிய ராணுவம் கூறுகின்றது. அடுத்து மீண்டும் குழப்பத்தினை ஏற்படுத்தும் முகமாக அனைத்து இலக்குகளும் அடையப்படாமல் Gaza போரை முடிவு கொண்டு வருகின்ற எண்ணம் இல்லை என்று இஸ்ரேலிய அமைச்சர் கூறுகின்றார். அதாவது இஸ்ரேலின் விவசாய அமைச்சர் அவிடிகர் சனிக்கிழமை குறைந்தது 3 கைதிகளை விடுவிப்பதை தவிர வேறு வழியை காண்பதில் சிரமம் இருப்பதாகவும் பின்னர் மீண்டும் போருக்கு திரும்புவதாக கூறியதாக இஸ்ரேலிய செய்தித்தாள் மறைவு கூறுகின்றது. ஒப்பந்தத்தில் உள்ள அனைத்து பணைய கைதிகளையும் விரைவில் திரும்பப் பெற நாங்கள் விரும்புகின்றோம். இந்த இலக்கானது மற்ற 2 இலக்குகளுடன் சேர்ந்து நாங்கள் நிர்ணயித்த போர் இலக்குகளில் ஒன்றாகும். அனைத்து இலக்குகளும் அடையப்படுவதற்கு முன்பு போரை முடிவு கொண்டுவர நோக்கமில்லை என்றும் அவர் கூறியதாக மேற்கோள் காட்டப்பட்டுள்ளது. மேலும் ஹமாஸின் இராணுவ உள்கட்டமைப்பை அழிப்பது பெரும்பாலும் அடையப்பட்டுவிட்டது என்றும் ஆனால் அரசாங்கத்தின் திறனில் சரிவு என்பது இன்னும் அடையப்படாத ஒரு குறிக்கோள் என்றும் கூறப்படுகின்றது. ஹமாஸ் கைதிகளை விடுவிக்காவிட்டால் Gaza மீதான போரை மீண்டும் தொடங்குவதாக israel பிரதமர் Benjamin Netanyahu அச்சுறுத்தியுள்ள நிலையில் தற்போது மீண்டும் கைதிகளை விடுவிப்பதற்கான ஏற்பாடுகளை செய்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இறுதியாக தெற்கு லெபனானில் israel ராணுவம் அதிக வீடுகளை எரிப்பதாக அங்கிருந்து வரும் தகவல்கள் கூறுகின்றன. தற்போது இஸ்ரேலுக்கும் லெபனானுக்கும் இடையில் போர் நிறுத்தம் அமல் இருக்கின்ற நிலையில் israel ராணுவத்தினுடைய இந்த செயற்பாடானது அங்கு பரபரப்பினை ஏற்படுத்தியுள்ளது. அதன்படி இஸ்ரேலிய எல்லைக்கருகில் ஒடேசா கிராமத்தில் இஸ்ரேலிய வீரர்கள் அதிக வீடுகள் மற்றும் சொத்துக்களுக்கு தீ வைத்து வருவதாக உள்ளூர் ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. போர் தொடங்கியதிலிருந்தும் ஹிஸ்புல்லாவுடனான போர் நிறுத்த ஒப்பந்தத்திற்கு பிறகும் இஸ்ரேலிய படைகளால் மீண்டும் மீண்டும் குறிவைக்கப்பட்ட கிராமத்தில் israel ராணுவம் தொடர்ச்சியாக தனது நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவதாக கூறப்படுகின்றது. இதற்கிடையில் தெற்கு லெபனானில் தனது ராணுவ ஆக்கிரமிப்பை israel நீண்டகாலமாக பராமரிக்க விரும்புவதாக கூறியதைத் தொடர்ந்து பிப்ரவரி 18ஆம் தேதி நீடிக்கப்பட்ட போர் நிறுத்த காலக்கெடுவிற்குள் israel நாட்டிலிருந்து வெளியேற வேண்டும் என்று லெபனான் ஜனாதிபதி ஜோசப் அவுன் நேற்று மீண்டும் வலியுறுத்தியமை குறிப்பிடத்தக்கது.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.